ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான், hair growth வீடியோ தான் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம முடியை நல்ல ஒரு சூப்பராக க்ரோத்தாக நல்ல ஹெல்த்தியாக வளர வைக்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான அதாவது டிப்ஸுன்னு சொல்லலாம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நான் வந்து ரைஸு வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். வேக வச்ச வாட்டரை எடுத்துக்கலாங்க. வேக வச்ச வாட்டரை நம்ம இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து நிறைய பேச வேண்டாம், கொஞ்சமாக பேசினா போதும் அப்படிங்கிறாங்க. ஆனால் வந்து நிறைய பேர்த்துக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுனா தான், நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணால் தான் புரியும். இன்றைக்கி அதனால் நான் வந்து டக்குன்னு வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரைஸ் வந்து நீங்கள் எந்த ரைஸாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதை வந்து ரைஸு வடித்த தண்ணியை நம்ம இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் முடி எந்த அளவுக்கு தேவை இருக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரைஸ் வெல்லம் தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முடியை நல்ல ஒரு ஷைனிங்கு க்ரோத்து வளர்கிறதுக்கு சூப்பராக உதவி செய்யுங்க. அந்த காலத்தில் எல்லாமே இதை தான் யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கேரளா பெண்கள் எல்லாரோட ரகசியமும் இந்த ரைஸோட வாட்ரு தாங்க. அதுதான் வந்து அவங்க இன்னமும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டும் கிடச்சிட்டு இருக்குது. நம்ம வந்து இதை யூஸ் பண்ணுறதுக்கு இப்போது நம்ம தமிழ்நாட்டு பெண்கள் வந்து யூஸ் பண்ணுறத கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ மறுபடியும் நல்லா இந்த மாதிரி என்ன ஹேர் க்ரோத்துக்கு என்னென்ன நம்ம லாங்காக வளர வைக்கிறதுக்கு, முடி சூப்பராக வளர வைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதை வந்து என்ன போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இது சர்ச் பண்ணி பார்க்குறாங்க நிறைய லேடிஸு. இன்றைக்கி வந்து நான் வந்து வாட்ரு எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி சாப்பாடோட தண்ணி நல்லா வெந்த தண்ணியை வந்து நம்ம வடித்து எடுத்துக்கிட்டோம். இன்றைக்கி இவ்வளோ தண்ணி கிடச்சிருக்குது நமக்கு. இன்றைக்கி நமக்கு இந்த அளவுக்கு நல்லா வடித்த கஞ்சி கிடச்சிருக்குது. இதை வந்து நம்ம அப்படியே 5 நிமிஷம் வச்சிட்டோம்னா இதோட ஆடை கட்டும். ஆடை கட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வடித்த கஞ்சி சூப்பராக ரிசல்ட் கொடுக்குங்க. உங்கள் முடி நல்ல ஷைனிங்காகவும், அதாவது எந்த கெமிக்கலும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாக வளரணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம ரைஸ் வேக வச்ச இந்த மாதிரி கஞ்சி தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த வடித்த கஞ்சியை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போது நம்ம வீட்டில் உள்ள கருவேப்பிலை தான் எடுத்துக்கிட்டேங்க. நம்ம கருவேப்பிலை வந்து எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம முடி நல்ல கருப்பாக இருக்கும். அதாவது இளநரைகளை தடுத்து நல்ல ஆரோக்கியமான முடியும் நல்ல கருகருன்னு வளரக்கூடிய சக்தி வந்து இந்த கருவேப்பிலைக்கு இருக்குது. இது வந்து சாப்பாட்டில் இந்த அளவுக்கு டெய்லியும் ஒரு இந்த ஓரளவுக்கு ஒரு கொத்தளவுக்கு நீங்கள் எடுத்து வெறும் வயிற்றுலேயே சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்கள் வெள்ளை முடியை அப்படியே கருப்பு முடியாக மாறிக்கிங்க. இதை வந்து நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இப்போ நான் வந்து க்ளீனான நல்ல கருவேப்பிலையை எடுத்துக்கிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டில் உள்ள கருவேப்பிலையை எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து எப்பயுமே நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்காக நீங்கள் வந்து ஒரு சின்ன செடி மாதிரி கூட வாங்கி வைக்கலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கெமிக்கல் இல்லாமல், இந்த சாப்பாட்டுக்கும் சரி நம்ம தலைக்கும் சரி கெமிக்கல் இல்லாமல் யூஸ் பண்ணிக்கிட்டு வாங்க. இப்போ நான் கருவேப்பிலை வந்து அதாவது இவ்வளோ நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை முடிஞ்ச அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இனி எக்ஸ்ட்ரா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது நல்ல இலைகளாக எடுத்துக்கலாம். இந்த பூச்சி இலைகள் இருக்கிறத தவிர்த்துக்கோங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான இலைகள்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிறேன் நான். இப்போது இந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை எடுத்து நம்ம இப்போ நம்ம இந்த அளவுக்கு நம்ம அடுப்பில் தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. நம்ம வடித்து வச்ச கஞ்சி தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அது கூட சேர்த்துக்கோங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு. எல்லாத்தையும் எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து அந்த அளவுக்கு நல்லா வந்து கொதிக்கிறது, நல்லா கொதிச்சு வரும், நல்ல ஒரு எசன்ஸ் இறங்கும். இப்போ இது கூட பார்த்திங்க அப்படின்னா நான் சியா சீட்ஸு எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து கடையிலேயே இப்போ எல்லா கடையிலையும் கிடைக்கிது. இப்போ எல்லாருமே இது யூஸ் பண்ணுறனால எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கடையில், நார்மல் கடையில் எல்லாம் கிடைக்கிது. நான் வந்து வெந்தயம், அதுக்கப்புறம் வெந்தயம் நல்லா ஊற வச்சுருக்கேங்க. ஒரு நாள் முழுக்க ஊற வச்சுருக்கேன். அந்த வெந்தயமும் எடுத்துக்கலாம், இந்த சியா சீட்ஸும் எடுத்துக்கலாம். இதையும் இப்போ இந்த கருவேப்பிலையோடு சேர்த்துக்கலாம். இது நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சியா சீட்ஸ் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் வெந்தயம் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லா. இப்போது இந்த வெந்தய வாட்ரு வந்து நிறைய இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்து வச்சிடலாம். ஏற்கனவே நம்ம அதில் வேறு வாட்டர் இருக்குது. அதனால் இப்போ வெந்தயம் மட்டும் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். ஒரு நாள் முழுக்க வெந்தயம் ஊற வச்சுருங்க. ஊற வைக்கல டக்குன்னு போடுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, அதுவும் ரொம்ப நல்லது தான். நீங்கள் ஊற வைக்க மறந்துட்டாலும் பரவாயில்ல, உடனடியே எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா கொதிக்கட்டுங்க. எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்லது. இது கூட 2 கிராம்பு சேர்த்துக்கிறேன் நான். இது கூட 2-3 கிராம்பு, அதுக்கப்புறம் அதாவது நம்ம செம்பருத்தி பூ வந்து நான் எடுத்து காய வச்சு வச்சுருக்கேன். டெய்லியும் நம்ம வீட்டில் உள்ளதை எடுத்து நான் இந்த மாதிரி காய வச்சு வச்சுருவேன். இப்போது இது ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். கிராம்பு, அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ.
இப்போது இது நல்லா வந்து கொதிச்சு வரும். நம்ம சிம்மில் வச்சுக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதித்து இதோட எசன்ஸ் எல்லாத்தோட இந்த கருவேப்பிலை, வெந்தயம், செம்பருத்தி பூ, கிராம்பு, அதோட எசன்ஸ் எல்லாமே வந்து உள்ளே இறங்கணுங்க. 10 நிமிஷங்கிறது நீங்கள் இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாலும் ரொம்ப நல்லது தான். நல்லா வந்து இதோட எசன்ஸ்லாம் இறங்கட்டும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்படி இந்த மாதிரி இயற்கையான ஒரு நம்ம தலைக்கே ஒரு ஸ்ப்ரே மாதிரி கொடுத்தோம் அப்படின்னாவே நம்ம முடியை, அதாவது இழந்த முடிகளை நம்ம திரும்ப பெற வைக்க முடியும். கருப்பு முடியாகிறதுக்கு நமக்கு எல்லாமே இந்த பொருட்கள் எல்லாமே நமக்கு ஒரு உதவியாக இருக்கும். இதில் எந்த வித கெமிக்கலோ கிடையாது. நம்ம வீட்டிலே உள்ள பொருட்கள், நம்ம காசு கொடுத்து போய் அதிகமான காசு கொடுத்து 200 300 ஷாம்பெல்லாம் போட்டு வாங்கி ஒரு 1000 2000 செலவு பண்ணி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வீட்டிலையே நம்ம இந்த மாதிரி நமக்கு ஒரு நல்ல ஒரு சீரம் மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம முடியை சூப்பராக வளர வைக்கிறதுக்கு இந்த பொருட்கள் எல்லாமே நல்ல உதவியாக இருக்குதுங்க. இந்த கஞ்சி தண்ணி இது எல்லாமே சேர்க்கலைனாலும் இந்த கஞ்சி தண்ணி மட்டும் நீங்கள் வடித்த கஞ்சி தண்ணி மட்டும் நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு வாரத்துக்கு ஒருக்க நல்ல ஒரு ஷாம்பு போட்டு நல்ல ஒரு ஷாம்பு கூடவே சேர்த்துக்கலாங்க. போட்டு ஒரு சின்ன மசாஜ் மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம முடியை சூப்பராக வளர வைக்கலாங்க. அதாவது சின்ன குழந்தைங்களுக்குலாம் வந்து நீங்கள் வேறு எதையும் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க உங்களுக்கு. குழந்தையிலேருந்தே இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இது சின்ன குழந்தைங்க எல்லாருக்குமே யூஸ் பண்ணலாங்க. குழந்தைங்கலேருந்தே கொடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம முடியை நல்ல ஒரு சூப்பராக க்ரோத்தாக அழகாக நல்ல நீளமாக நான் உங்கள் முடியா அப்படின்னு மற்றவங்க கேட்குற அளவுக்கு இருந்து அந்த அளவுக்கு நீங்கள் வளர வைக்கலாங்க. நல்ல நீளமாக வளரும். எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சீவக்காய் தான் சின்ன குழந்தைங்கள்லாம் யூஸ் பண்ணுவாங்க. வேறு எதுவுமே நாங்கள் யூஸ் பண்ணவே மாட்டோம். அப்போயே முடி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல, அதாவது எங்கள் நாங்கள் எந்த அளவுக்கு ஹைட் இருந்தோமோ அந்த அளவுக்கு நான் முடி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு நம்ம குழந்த பிறந்தோடனே இந்த மாதிரி இதெல்லாம் எப்படா பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் தான் முடி குறைய ஆரம்பிச்சிருச்சு. நானும் அந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா ஸ்டெப்பெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடச்சிருக்கும். இப்போது இது நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிச்ச உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போது இது எடுத்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வடிகட்டிக்கலாம்.
இப்போது இதை நல்லா ஆறிடுச்சு. இதை நல்லா இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு வந்துடுச்சுங்க. பாருங்க, நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இதுவும் கூட நம்ம வேஸ்ட்டு பண்ண வேண்டியதில்லை. இதையும் கூட நம்ம ஹேர் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ பாருங்க, நம்மளோட தலைக்கு போடுறக்க சீரம் இது வந்து நம்ம தலைக்கு நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இது கூட நீங்கள் என்ன கெமிக்கல் இல்லாத ஹேர் ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கெமிக்கல் இல்லாத நீங்கள் ஷாம்பா, கெமிக்கல் இல்லாத ஷாம்பா யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நான் வந்து இந்த அளவுக்கு நான் ஷாம்பு எடுத்துக்கிறேன். இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்க, இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிறத நம்ம இதில் ஊற்றி நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சிருக்கிற நம்மளுடைய எசன்ஸு இந்த மாதிரி நீங்கள் ஒரு பாட்டிலில் ஊற்றி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் பாருங்கள், இந்த மாதிரி பாட்டிலில் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் எப்போ எப்போல்லாம் தலைக்கு குளிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒருக்கனாச்சு புதுசாக ரெடி பண்ணுற மாதிரி பாருங்கள். அப்போ ஒரு வாரத்துக்கு நீங்கள் சேவ் பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ரெடி பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான நம்ம தலைக்கு தலைமுடிக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு சீரம் வந்து ரெடி ஆகும். நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சுட்டு ஒரு ஃப்ரிட்ஜில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு காட்டன் ஸ்பாஞ்ச் இருக்குதுல்ல, அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு காட்டன் ஸ்பாஞ்சில் இப்படி இதை வந்து ஃபுல்லாக டிப் பண்ணி எடுத்துக்கலாங்க. டிப் பண்ணி உங்கள் ஃபுல்லாக நல்லா டிப் பண்ணி எடுத்துட்டு நம்ம தலைமுடியை வந்து நல்லா ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. ஓப்பன் பண்ணிட்டு இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம மயிர்காலில் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இல்லை நீங்கள் ஸ்ப்ரே பாட்டில் இருந்தாலும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அப்படி இல்லைனாலும் இந்த மாதிரி காட்டன் ஸ்பஞ்சில் நல்ல ஒரு டிப் பண்ணி எடுத்துட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னாவே, ஒரு சின்னதாக ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னாவே உங்கள் முடிக்கு நல்ல ஒரு மசாஜ் கொடுத்த மாதிரி இருக்கும். ஃபுல்லும் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் நல்ல ஒரு சின்ன மசாஜ் மாதிரி கொடுங்க. எந்த அளவுக்கு நம்ம தலைமுடிக்கு மசாஜ் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்குங்க.
இப்போது அவ்வளோதாங்க. இது ஃபுல்லும் நம்ம தலையில் ஒரு சின்ன மசாஜ் மாதிரி கொடுத்துட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் நீங்கள் எந்த வாட்டரில் வேணாலும் குளிச்சுக்கலாம். உங்கள் முடி வந்து சூப்பராக ஷைனிங்காக இருக்கும். நீங்கள் இன்றைக்கே இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் முடி வந்து சூப்பராக நல்ல ஷைனிங் கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.